வணக்கம் நண்பா, மிஸ்டர் மாரிஸ் சேனலுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிற போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தான் தெரிஞ்சுக்கிற போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவா இருக்கும். ஸோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம மிஸ்டர் மாரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிற போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, MBBS and BDS. So உங்களுக்கு இந்த ரெண்டு படிப்பை பத்தி கண்டிப்பா தெரியாம இருக்காது. ஸோ நம்ம பாஷையில சொல்லணும் அப்படின்னா டாக்டர், இன்னொன்னு பல் டாக்டர். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொல்ற இந்த ஒரு வழிமுறையை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா அதாவது டாக்டரா வந்து ஆக முடியும். ஸோ அதுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு சூழல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிற போறோம். ஸோ தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளவு இடங்கள் இருக்கு, ஸோ நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிற போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ நீங்க ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை A to Z ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்ல, டாக்டர் ஆக போகிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ டாக்டர் படிக்க விரும்புற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ ஒரு MBBS and BDS, so நீங்க ரெண்டு படிப்புக்குமே முக்கியமா எழுத வேண்டிய ஒரு எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீட் எக்ஸாம். ஸோ இந்த நீட் அப்படிங்கிறதா பிள்ளையார் சுழி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த நீட் எக்ஸாம் எழுதி நீங்க பாஸ் ஆனா மட்டும்தான் உங்களால மெடிக்கல் கவுன்சில், அதாவது எம்பிபிஎஸ்னாலும் சரி பிடிஎஸ்னாலும் சரி, அந்த கவுன்சில்ல உங்களால ஜாயின் பண்ண முடியும். ஸோ கவுன்சிலிங் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல நீங்க பாஸ் ஆகி இருக்கணும். ஓகே, ஸோ இப்ப தமிழ்நாட்டுல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ காலேஜஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு வந்து நமக்கு தெரியணும். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ ஸ்பெஷல் கோட்டா ஏதாவது இருக்கு அப்படிங்கிறதும் கண்டிப்பா நமக்கு வந்து தெரியணும். ஸோ அது சம்பந்தமா இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம A to Z வந்து தெரிஞ்சுக்கிற போறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இந்த உலகத்துல ஒரு விஷயம் வந்து ரொம்பவுமே முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து கரண்ட் இல்லாம இருந்துடலாம், ஸோ ட்ரெயின் இல்லாம இருந்துடலாம், பஸ் இல்லாம இருந்துடலாம். பட் நோய் இல்லாம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நம்மள நிறைய பேர்த்து வந்து வர பதில் நோ அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில இந்த மெடிக்கல் ஃபீல்டு அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு முக்கியமான இந்த உலகத்துக்கு தேவையான ஒரு ஃபீல்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நான் வந்து என்னன்னா, ஸோ மெடிக்கல் ஃபீல்டில் போகிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு இயரும் ஸோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. பட் எல்லாருக்குமே இது வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சீட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஸோ இன்ஜினியரிங் மாதிரி ஒரு 1 lakh seats, 2 lakh seats அப்படிலாம் வந்து இந்த மெடிக்கலுக்கு வந்து கிடையாது. ஸோ எம்பிபிஎஸ்க்கு வந்து கிடையாது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மே 4ஆம் தேதி தான் வந்து நீட் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கவுன்சில் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஓகே, அந்த கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்றதுக்கான டேட்டையும் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்ளை பண்ணிட்டு அது வந்து போய்கிட்டே இருக்கு. ஸோ என்னன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து 36 medical college, so government medical colleges வந்து 36 மெடிக்கல் காலேஜஸ் வந்து இருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கு. ஸோ நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க நீட் எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கவுன்சிலிங்ல அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த 36 மெடிக்கல் காலேஜஸ்ல மொத்தம் எவ்வளவு சீட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5200 சீட்ஸ் வந்து இருக்கு. பட் இன்னொரு காலேஜ் வந்து சேர்த்து வந்து சொல்றாங்க. எந்த காலேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா இஎஸ்ஐ கல்லூரி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இஎஸ்ஐ உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ சென்னையில KK நகர்ல இருக்கிற இஎஸ்ஐ மெடிக்கல் காலேஜையும் சேர்த்துக்கோங்க. மொத்தம் 37 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் வந்து இருக்கு. ஸோ டோட்டல் சீட்ஸ் 5200. ஸோ இதை வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஃபர்ஸ்ட் பண்ண போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆல் இந்தியா கோட்டா அப்படிங்கிற ஒரு ரிசர்வேஷன் வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓவரால் இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே இந்த கோட்டால வந்து நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ நீங்க வந்து ஒரு வெளி மாநிலத்துல போய் நீங்க வந்து படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த கோட்டா வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ இதற்கான இடஒதுக்கீடு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 50%, அதாவது 888 இடம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், 5200ல 50% அப்படிங்கிறது 888 இடம் வந்து AIQ, அதாவது ஆல் இந்தியா கோட்டா அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ மீதம் இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற 85% தான் நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்டால ஃபில் பண்ண முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஓகே, இது போக தனியார் மெடிக்கல் காலேஜஸ் அண்டு தனியார் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸும் நிறைய வந்து இருக்கு. ஸோ அவங்களும் வந்து எம்பிபிஎஸ்க்கு சீட்ஸ் வந்து அவைலபிளாக வச்சுருக்காங்க. ஸோ எவ்வளவு சீட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4000 சீட்ஸ் வரைக்கும் அவைலபிளில் வந்து இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, ஓவராலாக எம்பிபிஎஸ்க்கு தமிழ்நாட்டில் இருக்கிற டோட்டல் சீட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 9200 சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ நான் சொன்ன இந்த 4000 சீட்ஸில் 50% வந்து கவர்மெண்ட் கோட்டா. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கவுன்சிலிங் மூலமாக மட்டும்தான் நிரப்ப முடியும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இன்னொரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 7.5% ரிசர்வேஷன். அதாவது அரசு பள்ளியில் நீங்கள் 6ல இருந்து 12th வரைக்கும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு கோட்டா ரொம்பவுமே முக்கியமான ஒரு இதில் இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் ஈஸியாக வந்து இந்த எம்பிபிஎஸ், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு ஈஸியாக வந்து போக முடியும். ஸோ அந்த அளவு முக்கியமான ஒரு கோட்டாவா இந்த கோட்டா வந்து இருக்கு. ஸோ இதில் எவ்வளவு இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 496 இடங்கள் வந்து இந்த ஒரு இடஒதுக்கீடு மூலமா வந்து தமிழ்நாடு அரசு வந்து எம்பிபிஎஸ்க்கு வந்து நிரப்புறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து எம்பிபிஎஸ் சம்பந்தமா இருக்கிற முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ அடுத்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிற போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பிடிஎஸ். ஸோ இந்த வீடியோவோட கடைசியில எம்பிபிஎஸ் அண்ட் பிடிஎஸ்க்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறதையும் தெளிவாக நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ பிடிஎஸ் அப்படிங்கிற படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். எம்பிபிஎஸ் விட பிடிஎஸ் அப்படிங்கிற படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா எம்பிபிஎஸ் கூட ஒவ்வொரு இயரும் கிட்டத்தட்ட 9000 பீப்புள் வந்து பாஸ் அவுட் ஆகுறாங்க. பட் பிடிஎஸ்ல பார்த்தோம் அப்படின்னா மொத்தமே 2000 பேர் தான் வந்து பாஸ் அவுட் ஆகுறாங்க ஒவ்வொரு இயரும். ஸோ இங்கே வந்து மொத்தமே 3 மெடிக்கல் காலேஜஸ் தான் வந்து தமிழ்நாட்டில் அவைலபிளாக இருக்கு. ஸோ மொத்த இடங்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் காலேஜஸ்ல மட்டும் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 250 இடங்கள் தான் வந்து இருக்கு. ஸோ இதுல 15% AIQ, அதாவது ஆல் இந்தியா கோட்டா மூலமா வந்து நிரப்பிடுவாங்க. ஸோ 37 இடங்கள் வந்து இதுலேயே காலியாயிரும். ஸோ மீதம் இருக்கிற 213 இடங்களை தான் நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, இதுலயும் தனியார் காலேஜஸ் வந்து இருக்கு. ஸோ மொத்தம் வந்து எவ்வளவு சீட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1900 சீட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இதுல 7.5%, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசர்வேஷன் கோட்டால 126 இடங்கள் வந்து இருக்குது. ஸோ நீங்க கண்டிப்பா நீட் எழுதி பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கவுன்சிலிங் வந்து அப்ளை பண்ணுங்க. ஸோ நான் மறுபடியும் சொல்லிடுறேன், கவுன்சிலிங்கான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ கவுன்சிலிங்கான ஓப்பனிங் டேட்டும் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணிருங்க. நீட் எழுதியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் சொல்லிடுறேன். ஸோ ஓவராலா எம்பிபிஎஸ் அண்டு பிடிஎஸ் சேர்த்து தமிழ்நாட்டில் எவ்வளவு இடங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 11,350 இடங்கள் வந்து இருக்கு, சீட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஸோ 12th முடிச்சுட்டு கண்டிப்பா நீட் எழுதிட்டு அதோட ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க கண்டிப்பா டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு ஸோ உங்களால் டாக்டர் படிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள எழலாம். ஸோ ஃபீஸ்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம். ஸோ அது எதுவுமே பிரச்சனையே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜஸில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் இயருக்கு எவ்வளவு ஃபீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 18,000 அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த வெறும் 18,000 தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பெருசாக சொல்லலாம். நீங்கள் படிக்கிறது ஒரு டிகிரி கிடையாது, ஒருத்தரோட உசுரை காப்பாற்றுற ஒரு படிப்பு அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். ஸோ 18,000 கொடுத்து உங்களால் ஈஸியாக வந்து படிக்க முடியும். ஸோ நீங்கள் 5 வருஷத்தில் நீங்கள் செலவு பண்ணுற தொகை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 2 லட்சத்துக்கும் குறைவாக தான் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜஸில் போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான இது வந்து இருக்குது, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து இருக்குது. ஸோ அந்த வகையில் எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12,000 தான் 1 இயருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணணும். ஸோ இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த கல்லூரியில் போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 1 lakh வரைக்கும் செலவாகுது. ஸோ பிடிஎஸ்ஸுக்கும் எம்பிபிஎஸ்ஸுக்கும் கிட்டத்தட்ட சேம் ரேட்டு தான். ஸோ எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எஸ்சி எஸ்சிஏ கோட்டாவில் இருக்கிறவங்களுக்கு தனி. ஸோ மற்ற எல்லாருக்குமே வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 16,000 1 இயருக்கு ஆகுது. இது வந்து கவர்மெண்ட், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைவேட்ல எவ்வளவு ஆகுது அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் வந்து தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் யாராவது நம்ம வீடியோ பார்க்குற யாராவது படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்டை வந்து சொல்லுங்கள். ஸோ எஸ்சி எஸ்டிஏக்கு வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 12,000. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10,000 அப்படிங்கிற அளவுக்கு வந்து எம்பிபிஎஸ்க்கும் பிடிஎஸ்க்கும் சேர்த்து தான் 10,000 அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து 7.5 ரிசர்வேஷன் கோட்டாவில் வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எந்த விதமான கல்லூரி கட்டணமும் கிடையாது, அதை மொத்தத்தையும் அரசே ஏற்றுக்கிடும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த 7.5% ரிசர்வேஷன் கோட்டாவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே முக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோவில் ஒரு டாக்டர் படிக்கணும் அப்படின்னா எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத நான் தெளிவாக வந்து சொல்லிட்டேன். பட் ப்ரைவேட் காலேஜஸில் எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ கவர்மெண்ட் காலேஜஸில் இதுதான் வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ஸோ மொத்தம் ஒரு ஆவரேஜாக ஒரு 5 வருஷத்துல உங்களால் ஒரு 2 லட்சத்துக்கும் குறைவாக டாக்டர் வந்து முடிக்க முடியும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கும் இந்த வாய்ப்பு வந்து இருந்தது 7.5%. ஸோ நான் அதை நினச்சி இப்போ வந்து வருத்தப்படுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டமா இருந்தது. ஸோ அந்த ஒரு கஷ்டத்தை போக்குறதுக்காண்டி என்னோட பாதை வந்து டைவர்ட் ஆகி ஸோ நான் வந்து ஒரு டிப்ளமோ படிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் வந்து என்னைக்குமே வந்து என்ன சொல்றது அப்படின்னா பயப்படக்கூடாது அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். கஷ்டத்தை நினச்சி நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. பட் சில பேருக்கு அந்த சுச்சுவேஷனை வந்து சமாளிக்க முடியாமல் இந்த மாதிரி டைவர்ட் ஆகி வந்து போயிடுவாங்க. ஸோ அந்த வகையில் நானும் வந்து ஒரு பெர்சன் தான். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து ஆசையாக இருக்குது. ஸோ நான் வந்து நீட் எழுதி ஒரு எம்பிபிஎஸ் படித்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு வந்து ஒரு பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ பட் அதெல்லாம் வந்து நடக்க முடியாது. ஸோ நான் என்னோட ஃபியூச்சருக்கு நான் தேவையான இதை வந்து நோக்கி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த இது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பை நான் வந்து இழந்துட்டேன். பட் இன்னொரு வாய்ப்பை வந்து நான் என்னைக்குமே வந்து இழக்க மாட்டேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அந்த வகையில் நீங்களும் உங்களோட வாய்ப்பை வந்து என்னைக்குமே வந்து இழக்காதீங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ஃபேமிலி இன்கம், அதாவது எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபேமிலி இன்கம்மை பொறுத்தும் உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நிறைய சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் இதை படித்து ஒரு டாக்டராக வெளியே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு மகிழ்ச்சி. ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை யதார்த்தமாக உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ நீங்கள் இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மிஸ்டர் மாரிஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.